தம்பி, எல்லாரும் வெள்ளத்தை கண்டு கொஞ்சம் பயப்படுதாவோ? ஏதாவது மோட்டிவேட் பண்ற மாதிரி பண்ணுவோமா?
நீ ஜங்கு ஜங்குன்னு ஆடு, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க.
வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுன, தேவையில்லாம பேசாத, மூக்குல குத்திடுவேன். சின்ன பையன்கிட்ட பேசுனது நம்ம தப்பு.
நான் போய் வெளியே என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன். என் புருஷன் பால் கறந்துட்டு இருந்தாரு, என்னைய வெள்ளம் அடிச்சுட்டு இங்க கொண்டு வந்துட்டு அவர் இருக்காரா செத்தாரானே தெரியலையே.
பனிமலர், பயப்படாத, நான் இருக்கேன்.
சாவ கிடந்தாலும் கிழவன் புத்தி மாறாது.
வேற முகாம்ல இருப்பாவோ, அமைதியா இருங்க.
எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயம், மழைலாம் விட்டு தண்ணி வடிஞ்சிட்டான், எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடலாம்.
என்ன இப்படி சப்புன்னு முடிச்சிட்டியோ? போர்வை தரல, சாப்பாடு தரல, ஒரு பிரியாணி கூட பங்கி தரலையே.
தண்ணிலாம் வடிஞ்சிட்டுமா, எல்லா இடத்துக்கும் வெட்டி விட்டாச்சு. ஓடுங்க வீட்டை பார்த்து.
ஐயா, நிவாரண நிதி கொடுப்பீங்களா?
நிவாரண நிதியா? நிவாரண நிதி தான் கிடைக்கும், ஓடுங்க.
எப்பா, ஒரு வழியா வீட்டுல போய் எல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும். வாங்க வாங்க போவோம்.
ஐயா, ஆரஞ்சு மண்டைனா நான் பார்க்க போறேன், மம்மியை பார்க்க போறேன். பரவாயில்ல, nettavalli மாதிரி சாப்பாடு சாப்பாடு இல்லாம புருஷன் மேல பாசமா இருக்கேன். வாங்க, முதல்ல இந்த பிச்சைக்கார கூட்டத்தை விட்டு வெளியே போவோம்.
எனக்கு அதுக்குள்ளே இப்படி விரட்டி விட்டாவோ முகாம்ல இருந்து? ஒரு 2-3 நாள் அங்கேயே இருந்து நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தலாம்னு நினச்ச பார்த்துக்கிடுங்க.
எனக்கெல்லாம் எப்பண்டா வீட்டுக்கு போவோனே நினப்பு இருந்ததுட்டி. வீட்டில் இருக்கிற பொருள்லாம் என்னாச்சுன்னே தெரியல, கவலையா இருக்கு.
எம்பிட்டு தண்ணி கணக்கா இப்படி விரட்டி விடுதானவள ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சிருக்கலாம்ல நம்மள.
பானுமதி அக்கா, என்னென்னலாம் சேதாரம் ஆயிருக்குன்னு எழுதிட்டு இருக்கேலோ? ஆ, கேட்டு விட்டாவளோ கவுன்சிலரு.
நான் ஏன்டி அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்? நான் காதல் கடிதம் எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
ஏக்கா, நீங்கள் அடங்கவே மாட்டீங்களாக்கா? ஊரெல்லாம் தண்ணி, நாடெல்லாம் வெள்ளம், இப்படி கிடந்து பண்ணிட்டு இருக்கியோல.
உனக்கு எங்கிட்டி வலிக்கு? நான் ஒரு லெட்டர் எழுதுறதுக்கு ஒரு வாரமா என்ன பாடுபட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? அந்த மனசு எங்க இருக்காருன்னே தெரியல. பேங்க வேற லீவ் விட்டுருக்காவோ.
நீங்களாம் நாண்டுட்டு நிற்கலாம். 1.5 வருஷமாக லவ் பண்ணதையோ. அந்த அக்காவை பாருங்க, வந்து ஒரு மாதம் கூட முழுசா ஆகலை, அதுக்குள்ளே லவ் லெட்டர் எழுத ஆரம்பிச்சாச்சு.
நம்ம தான் அதுக்கெல்லாம் உதவி பண்ணி எல்லாம் சேர்த்து பார்த்து வைக்கணும். ஐ, தண்ணியில ஒரு மிக்சி மிதந்துட்டு வருது. எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.
யாத்தாடி, இது ஏன் மிக்சி மாதிரிலாம் இருக்கு?
ஏங்க, வேணா எடுத்துக்கோங்க, நான் சும்மா போய் புழுவாதியோ.
ஆமா, எனக்கு பொய் புலவுடன் அவசியம். ஏன் மிக்சி அது? எம்மா, என் வீட்டு மிக்சியே மிதக்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் மத்ததெல்லாம் என்னாச்சுன்னே தெரியலையே.
ஏக்கா, எங்கள் வீட்டில் எல்லாம் மிதக்கும் போலயே, வெங்காயம்லாம் தரையில் விரிச்சு போட்டிருந்தேனே.
போங்க போங்க, எல்லாரும் உங்க வீட்ல எல்லாம் என்னென்ன ஜாமான் மிதக்கு பறக்குன்னு போய் பாருங்கட்டி.
எம்மா எம்மா, என் புக்கு மாதிரி தெரியுதுமா. ஏழை சப்பான் மண்டையா, புக்கு போனா போது, பள்ளிக்கூடத்துல இருந்து நிறைய புக்கு தரேன்னு மெசேஜ் போட்டிருக்காவோல. எல்லாம் நான் கஷ்டப்பட்டு எழுதுனதுமா, மாடு தெங்கு. எம்மா, என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுனது, இப்படி அழுவுதே. சரி அம்மா, உனக்கு புதுசு வாங்கி தரேன். எப்பம்மா பள்ளிக்கூடம் திறக்கும்? சப்பான் மண்டையா, இன்னைக்கு தானே நம்ம முகாமில இருந்து வந்திருக்கோம். நாள் ஆகும்ல. இதெல்லாம் எழுத நிறைய நாள் ஆகுமா?
ஐயோ பாவம் என் பிள்ளை.
எம்மா இது சுந்தரி தானே, என்ன இப்படி கிடந்து ஆடுதா? நம்ம எல்லாரும் முகாம்ல போய் சாப்பாடு கிடைக்காம திண்டாடிட்டு இருக்கோம், இவ கிடந்து இப்படி ஆடுதால.
சில் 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 மலையே எங்கே இருந்தாய்? நீ எங்கே இருந்த எங்கே இருந்து அண்ணில் விழுந்தாய்?
பாத்தீங்களா வடிவுப்பட்டி, நம்மளாம் மழையை கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இவ பாடிட்டு இருக்கா. அவ ஒரு அகம் பிடிச்சவ. எம்மா எங்க வீட்டு துணி மாதிரிலாம் தெரியுது, கூட கூட வருதே. இச்சுந்தரி இச்சுந்தரி, இது துணி கூட கொஞ்சம் எடுத்தாப்ல.
நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே.
ஏ சுந்தரி, அதை எடுத்து கொடுடி.
ஓ நீயா? உன் மாமன் வேற ஜாதி பொண்ணை லவ் பண்ணதானே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னிய. ஜாதி வெறி பிடிச்சவளுக்கு நான் துணி எடுத்து தர மாட்டேன். நான் உன் ஜாதியே கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ, என் துணியெல்லாம் போகுதே.
உன் துணியெல்லாம் போகட்டும், இதே மாதிரி உன் பாவமும் உன்னைய விட்டு போனா நல்லா இருக்கும். ஓட்டப்பள்ளி
என் விட்டு திமிர் இருக்கும் உனக்கு. இரி உன்னைய ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க பஞ்சாயத்துல சொல்றேன்.
உன்னால ஒரு ஆணையும் புடுங்க முடியாது கலவி. ரெண்டு கலவியும் இந்த ஊர்ல இருக்கிற விளங்காத கலவிங்க.
என் விட்டு திமிரா பேசுறா பத்தியா, இவளுக்கு ஒரு வழி பண்ணணும். ஆமா ஆமா காமாட்சி.
பாருங்க மாமோய், வடை சுட முடியல, ஒன்றும் பண்ண முடியல, வண்டியெல்லாம் நாசமா போச்சு. இப்படி கிடந்து கஷ்டப்படுதோம், வீடெல்லாம் உழுவுது.
எம்மா பசிக்குமா?
முகாமுக்காவது போயிருக்கலாம், அங்கேயும் போக முடியல. ஒரு வண்டியும் நம்மளை கூட்டு போக வரல. என்ன செய்யன்னு தெரியல.
வீடு ஒழுகுறத நிப்பாட்டணும், சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் பிள்ளைக்கு. பாருங்களா, தண்ணியில முங்கினாலும் எங்கேயாவது போயிருவோம்.
நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப குட்டையா இருக்கோம். நம்ம சீக்கிரம் மூழ்கி செத்துருவோம். யாருக்காவது போகணும் போக மாட்டுக்கு. என்ன செய்யன்னு தெரியல.
கடவுள் மாரி யாராவது வந்து காப்பாத்தினாதான் உண்டு மாமோய்.
எம்மா மழை நின்னுட்டு.
எப்ப ஒரு வழியா மழையாவது விட்டது, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வத்தணும் மாமோய்.
வெளியே போக முடியுதான்னு பார்க்கேன்.
மாமோய் நீங்களே சின்னதா இருக்கியோ, மூழ்கிரும், உடனே மூழ்கிருவியோ. வேண்டாம் மாமோய்.
எம்மா அப்பா ரொம்ப சின்னதா இருக்கு, அப்பா தண்ணியில முங்கிரும்.
ஆமா ராசா.
ஏ கடவுளே, வீடு என்ன இப்படி அசிங்கமா கிடக்கு? எங்க என்னங்க இதெல்லாம்?
வீடு பூரா குப்பையா பெருக்கி பெருக்கி வச்சிருக்கா. அதான் தண்ணியில அடிச்சு அவ்வளோ குப்பையும் வெளியே வந்திருக்கு.
எங்க நான் எந்த குப்பையும் வைக்கலங்க, இதெல்லாம் வெளியே இருந்து வந்திருக்குங்க.
பூட்டுன வீட்டுக்குள்ள எப்படி குப்பை வரும்? இதெல்லாம் நீ அங்கங்க சொருவி வச்சிருந்த குப்பை தான் இப்படி வந்து சேர்ந்து நிக்கு தண்ணியில வந்து.
எங்க உங்க அம்மாவை சீக்கிரம் வர சொல்லுங்க, வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும். என்னால தனியாலாம் ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஆமா, வீட்டை சுத்தம் பண்ணதை எங்க அம்மாவை கூப்பிடணுமாம? அவளத்தையும் நீயே பண்ணு.
ஏம்மா தூக்கம் வருதே.
இல்ல மணி, என் கூட சேர்ந்து ஒழுங்கா வீட்டை சுத்தம் பண்ண பத்துக்க. நானே என்ன பண்ண போறேனோ தெரியல கடவுளே. ஒரு 2-3 நாள் முகாம்லே தங்கியிருக்கலாம். குப்பை கிடங்கே குப்பை கிடங்கே, நாத்தம் பிடிச்ச குப்பை கிடங்கே,
வீடு ஃபுல்லா குப்பை கிடங்கு.
எனக்கு கஷ்டம் கொடுக்கு.
ஏ கடவுளே, வீட்டுக்குள்ள என்ன சாக்கடையால கிடக்கு? என்ன இது தாளா மிதக்கு? பொறுமை பொறுமை பொறுமையா இருக்கா. வெள்ளம் வந்து அப்படிதான் இருக்கும். சென்னை பார்க்காத வெள்ளத்தைய நீ பாத்துட்ட, சீன் போடாத. பானுமதி கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்காத. வீட்டுக்குள்ள நானே சாக்கடை தண்ணி வந்துட்டு இருக்கேன், இவ என்னத்தையும் உளருதா. ஏம்மா ரொம்ப நாறுதுமா. ஆமா, நான் என்ன மணக்குன்னா சொன்னேன்? போங்கட்டி, ஆளுக்கு ஒரு பக்கெட் எடுத்துட்டு வந்து போருங்க, கோரி வெளியே கொண்டு ஊத்துங்க. ஏம்மா இந்த தண்ணியெல்லாம் நாங்க தொட்டோம்னா எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருமா? அப்ப நான் என்ன செய்யட்டும்? நானே அவ்வளோத்தையும் குடிச்சிரட்டுமா?
ஏன் அந்த பிள்ளையில போட்டு ஏசிட்டு இருக்க? ஆ, எல்லார் வீடும் அப்படிதான் இருக்கு. போங்க, ஆளாளுக்கு போய் சுத்தம் பண்ணுங்க. நான் அந்த டீ கடை வர போயிட்டு வரேன்.
டீ கடையா? டீ கடை யார் உங்களுக்கு திறந்து வச்சிருக்கா? வெள்ளத்துல மரியாதை எங்க கூட வந்து அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணிரும். ஐசா ஓட பாக்காரு. ஏக்கா, நான் வெள்ளை கலர் துணி போட்டிருக்கிறதுனால ரொம்ப அழுக்காயிரும்க்கா. நீங்க எல்லாம் சுத்தம் பண்ணி வைங்க. நான் அந்த ஒரே ஒரு காதல் கடிதத்தை மட்டும் எழுதிட்டு வந்துடுறேன். காதல் கடிதமா? வெள்ளத்துல போய் காதல் கடிதம் எழுத போறியோ? வயசுக்கு தகுந்த மாதிரியே பேச மாட்டேறா நீ. இந்த வயசுல உட்காந்துக்கிட்டு காதல் கடிதம் கீதல் கடிதம்னு. போ, விளக்குமாறு எடுத்துட்டு வா. இவளை யாருதான் ஊர்ல இருந்து வர சொன்னாவளோ, வந்து உசுரை எடுத்துட்டு இருக்கா. இவ என்ன ரொம்ப ஓவரா பேசுதா நம்மள? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருக்க முடியாது போலயே. சரி, நம்ம அன்னைக்கே மாதிரி அந்த டேபிள் மேலே ஏறி உட்காந்துருவோம். சூப்பர் கவிதை மாட்டிருக்கு. அன்பே, அழுக்கு தண்ணியில் கூட உன் பேரை எழுதி பார்ப்பேன். ஏட்டி, இந்த பானுமதியெல்லாம் நம்பிட்டு இருக்க முடியாது. அவ எங்கேயாவது ஒளிஞ்சு போயிருவா. போங்க, சீக்கிரமா வேலையை பாருங்கட்டி. சீக்கிரம் அந்த கடிதங்களெல்லாம் அவர்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
உன் தங்கச்சி கடிதம் எழுத ஆரம்பிச்சிட்டா. வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
மது, நம்ம கல்யாணம் ஆனதுல இருந்து ஹனிமூனே போலல. பாத்தியா, நம்ம வீட்டு முன்னாடி எவ்வளவு சூப்பரா தண்ணி ஓடுது.
ஏங்க, எனக்கு தண்ணினா ரொம்ப பயங்க.
வா, நான் உன்னைய தண்ணியில முக்கி எடுக்க.
ஐயோ வேண்டாம். ஏங்க, கீழே இறக்கி விடுங்க.
ஏங்க நம்ம எப்படி மழையில அலைஞ்சிட்டு இருக்கோம், இவங்க ரெண்டு பேரையும் பாருங்க விளையாடுதாவோ.
சரி வீடு வடிவு, சந்தோஷமா இருக்கட்டும்.
நானே இவங்களை எப்படி பிரிக்கலாம்னு அலையுதேன், இவரு வேற.
நம்மளும் இப்படிலாம் விளையாண்டவங்க தானே வடிவு.
ஆமா, இவர்கிட்ட விளையாண்டுட்டாலும். ஏல ஏல என்ன பண்ணிட்டு இருக்க? ஊரே வெள்ளத்துல மிதக்கு, உனக்கு நல்லா ஜாலி கேக்கு.
என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க?
ஐயோ அத்தை.
அத்தை குத்தன்ட்டு போ, உள்ள போ, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வை.
எல்லாமே பண்ணிட்டேன் அத்தை, சுத்தமாக தான் இருக்கு.
போ, காபி போட்டு வை. நாங்களே செத்து போய் வந்திருக்கோம், ஒரு போர்வை கூட கிடைக்கல.
இங்கேயே இருந்திருக்கலாம், கொழுப்படுத்தி ஏன் உடனே?
எல்லாம் என் கொழுப்பு தான், உன்னைய பெத்தது, இவளை கெட்டி வச்சது எல்லாம். போ, போய் காபி போட போட்டி.
ஐயோ, வீடு என்ன இப்படி கிடக்கு?
ஐயோ ஐயோ, வெங்காயம் எல்லாம் ஈரமாயிட்டே. அன்னைக்கே இந்த நெட்டை குரங்கிட்ட எடுக்க சொன்னேன், கேட்டாளா?
நான் என்ன கனவா கண்டேன் வீட்டுக்குள்ளே வெள்ளம் வரும்னு? அதான் எல்லாம் இப்படி போச்சு. ஐயா, அத்தைப்பட்டி ஒரு ஆளை கூப்பிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோமா?
எல்லார் வீடும் அப்படிதான் இருக்கு. உனக்கு ஆள் வருவாங்களோ? ஆளு வந்து ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணு.
பாபு மனசா, நீரும் கொஞ்சம் உதவி பண்ணுவீரா?
ஏன் லேப்டாப்பில் என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரில. நான் முதல்ல அதை போய் பார்க்கேன்.
அடப்பாவி, இவர் நைஸாக எஸ்கேப் ஆயிடுவார.
எனக்கு ரொம்ப பசிக்கு. நீங்க எல்லாமே முதல்ல கிச்சனை க்ளீன் பண்ணி ஏதாவது சாப்பாடை ரெடி பண்ணித்தாங்க.
ஆமா, எல்லாருக்கும் தான் பசிக்கு சார்.
அத்தைப்பட்டி, இது என்ன ஒரு சொறி பிடிச்ச ஃப்ரிட்ஜ் நம்ம வீட்டுக்குள்ள வந்து இருக்கு?
அட கடவுளே, அழுக்கு வெள்ளம் சாக்கடை தண்ணியெல்லாம் பட்டு வெள்ளை ஃப்ரிட்ஜ் மஞ்சள் ஃப்ரிட்ஜ் ஆயிட்டே.
இது வெள்ளை ஃப்ரிட்ஜ் மஞ்சள் ஆயிட்டா? ஐயய்யா, இது யாரோ வந்து மாத்திட்டு போயிருக்காங்க.
மெண்டல் கணக்கா பேசாத. நம்ம வீட்டு பெஞ்சுதா பாரு எப்படி ஆயிட்டுன்னு. போ, தண்ணிய போட்டு தொட.
இதெல்லாம் துடைக்கிறதுக்கு தண்ணியை போடணுமா? எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. எங்கள் வீட்டில் எனக்கு குடிக்க வச்சு வளர்க்கலையே.
பெரிய வடிவேல் காமெடி நினைப்போ. போ, தண்ணி ஊத்தி தொட.
ஐயோ, இந்த சொறி பிடிச்ச ஃப்ரிட்ஜை நம்ம எப்படி துடைக்கிறது? இந்த கிழவி நம்ம தலையில கட்டி விட்டு போகுது. உள்ளே திறந்தா 8 ஊர் சாக்கடை நாற்று அடிக்கும் போலயே.
ஐயோ கடவுளே, இன்னும் ஒரு 4 நாளைக்கு முகாம்ல இருந்து சாப்பிட்டு வந்திருக்கலாம். இந்த வீட்டை நான் எப்படி சுத்தம் பண்ண போறேன்?
எம்மாடி, உள்ள பாம்பு தவளைலாம் இருக்கும் போல தெரியுதே. என்ன பண்ண? தாத்தா மாமாட்ட போய் பிள்ளையை பிடிங்கிட்டு நைஸாக அவரை க்ளீன் பண்ண விட்டுருவோம். தாத்தா மாமா, ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன். தாத்தா மாமா பனிமலர் பாட்டிக்கிட்ட சேட்டாக பண்ணியிருப்பாரு. அதை கொண்டு இந்த அத்தை பாட்டிகிட்ட காமிப்போன்னு மிரட்டி இதை க்ளீன் பண்ண வச்சுருவோம்.